அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களிடம் இருப்பது வெறும் விசுவாசமா அல்லது மகா பரிசுத்தமான விசுவாசமா? இந்த கேள்வி உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். யோவான் பதினேழு பதினேழு உமது வசனமே சத்தியம் என்று வாசிக்கிறோம். சத்தியத்தை அடிப்படையாகக் கொண்டிராத விசுவாசம் சாத்தானுடையது. யோவான் எட்டு நாற்பத்து நான்கு சொல்வது போல, அவனே பொய்க்குப் பிதா. ஒரு தீமோத்தேயு நான்கு ஒன்று எச்சரிக்கிறபடி, பிற்காலத்தில் பலர் வஞ்சகமான உபதேசங்களால் விசுவாசத்தை விட்டு விலகிப் போவார்கள். ஆகவே இன்றே உங்களை நீங்களே சோதித்துப் பாருங்கள். உங்கள் நம்பிக்கை தேவனுடைய சத்திய வார்த்தையின் மீது கட்டப்பட்டதா அல்லது மனிதனின் மாயையிலா? சொல்லுங்கள், உங்களுடையது எந்த விசுவாசம்? உங்கள் பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இதுபோன்ற ஆழமான சிந்தனைகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திடாதீர்கள்.